வணக்கம். இன்னைக்கு கிளாஸில் Gramiya Paaledu 9.0ல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நார்மலாக இந்த கொள்முதல் போடுறது எப்படிங்கிறத ஒரு ஓவர்வியூ பார்த்துடலாம். கொள்முதல் போடுறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம சாஃப்ட்வேரில் லெஃப்ட் சைடு மெனுவில் மேலே ஃபஸ்ட் எடுத்தோன்னு இருக்குது கொள்முதல்னு இருக்கும். இந்த கொள்முதலுக்குள்ளே போய்க்கிங்க. நம்ம சங்கத்தில் கொள்முதலை பொறுத்தளவு மொத்தம் 3 விதமாக பிரிக்கலாம். ஒன்று, பால் வாங்கும்போது நோட்டில் எழுதி வச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது சிஸ்டத்தில் அடிக்கிறது ஒரு மெத்தடு, அல்லது ஆட்டோமேட்டிக் ஏஎம்சின்னு சொல்லுவோம். அதாவது எட மிஷின் அனலைசரெல்லாம் கம்ப்யூட்டர் கூட கனெக்ட் பண்ணி பால் வாங்குறது ஏஎம்சின்னு சொல்லுவோம். அல்லது டிபியூவில் பால் வாங்கிட்டு அதுலேருந்து பென்ட்ரைவில் காப்பி பண்ணி உள்ளே கொண்டு வரது. இந்த மாதிரி 3 மெத்தடில் நம்ம பால் வாங்கலாம். இப்போ நம்ம இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, நோட்டில் எழுதி வச்சதை உள்ளே ஃபீட் பண்ணுறது எப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். இந்த கொள்முதல் ஒரு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சாஃப்ட்வேரில் கொள்முதலுக்குள்ளே வந்துடும். கொள்முதல் பார்ட்டில் இப்போ இங்கே எந்த தேதி வந்து நிற்கிதோ, எந்த நேரம் வந்து நிற்கிதோ, இதுக்கு முந்தின நேரம் வரைக்கும் நம்ம ஆல்ரெடி என்ட்ரி போட்டிருக்கோம்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள் 23 27/3/24 மாலை வந்து நிற்கிது, அப்போ காலையோட என்ட்ரி இருக்குன்னு அர்த்தம். இதுக்கு முந்தின ஷிஃப்ட்டுக்கு போகிறதுக்கு இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா காலையோடது காட்டும். மறுபடியும் கிளிக் பண்ணால் 27 மாலை, மறுபடியும் கிளிக் பண்ணால் 27, அப்படியே ஒவ்வொரு ஷிஃப்ட்டாக முன்னால் முன்னால் போகும். இது கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த நேரம் வரும், அடுத்த நேரம், அடுத்த நேரம். இப்போ 27 காலையில் மொத்தம் 26 சாம்பிள் இருக்குங்கிறது இங்கே காமிச்சிருது. 26 சாம்பிளையும் இங்கே காமிச்சிருது. இப்போ இதில் வந்து என்ன பண்ணுறோம்னா, இங்கே இதில் ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டிய விஷயம் ஃபேட் எஸ்என்எஃப் இந்த ரெண்டுலேயும் டிக் இருக்குது. இதில் சிலருக்கு மட்டும் ஃபேட்டில் டிக் இருக்கலாம், அல்லது எல்ஆர் ஃபேட்டில் டிக் இருக்கலாம். என்னென்னா உங்கள் சொசைட்டியில் ஃபேட்டும் எஸ்என்எஃப்பும் ஃபீட் பண்ணுறீங்க, அனலைசர் வச்சிருக்கவங்களா ஃபேட் எஸ்என்எஃப் ஃபீட் பண்ணுவீங்க. ஸோ ஃபேட்டும் எஸ்என்எஃப்பும் ஃபீட் பண்ணுறதா இருந்தால் ஃபேட் எஸ்என்எஃப் அந்த மெத்தடுக்கு மாற்றிக்கலாம். எப்படின்னா, இந்த ஜென்ரல் செட்டிங்னு இருக்குது பாருங்கள், இந்த ஏஎம்சி செட்டிங்ஸுக்கு பக்கத்தில் ஜென்ரல் செட்டிங், இதுக்குள்ளே கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ஃபேட் எஸ்என்எஃப்னு இருக்கும். இங்கே ஃபேட் எஸ்என்எஃப்னு இருந்தால் நம்மகிட்ட ஃபேட்டையும் எஸ்என்எஃப்பையும் வாங்கி எல்லாரும் அதுவே கால்குலேட் பண்ணிக்கணும்னு அர்த்தம். இந்த ஃபேட் எஸ்என்எஃப் பட்டன் மேலே ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா அதுவே என்ன பண்ணும், ஃபேட் ரேட். சில சொசைட்டிகளில் வெறும் ஃபேட்டை மட்டும் கொடுத்தாலே ரேட் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. அப்படி வேணும்னா இந்த ஃபேட் ரேட்னு செட் பண்ணிக்கலாம். இன்னும் சில சொசைட்டிகளில் பெரும்பான்மையான அந்த அனலைசர் இல்லாத சொசைட்டிகளில் எல்ஆர் லாக்டோமீட்டரும் ஃபேட்டும் டைப் பண்ணுவாங்க. அப்போ இங்கே எல்ஆர் ஃபேட்னு வச்சுட்டிங்கன்னா இங்கே டிக் பார்த்தீங்கன்னா எது எது இருக்குன்னா எல்லாரும் ஃபேட்டும் டிக் இருக்கும். இங்கே எது டிக் இருக்கோ அந்த வேல்யூ நம்மகிட்ட வாங்கும்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள் 1ங்கிற மெம்பர் 1 லிட்டர் எல்ஆரில் போய் கர்சர் நிற்கிது, 27 என்டர், 4 2க்கு 42ன்னு கொடுத்தாலே போதும், அதுவே 4.2ன்னு மாற்றிக்கும். எல்ஆர் ஃபேட் எஸ்என்எஃப் இந்த மூணுக்கும் புள்ளி வைக்க வேண்டியதில்லை, லிட்டருக்கு மட்டும் கட்டாயம் புள்ளி வைக்கணும். என்ன ரீசன்னா 1.5 லிட்டரும் வரலாம், 15 லிட்டரும் வரலாம், அதனால கட்டாயம் புள்ளி வைக்கணும். இப்போ 1 அடிச்சு என்டர் கொடுக்குறீங்க, லிட்டருக்கு போகுது. லிட்டர் அடிச்சு என்டர் கொடுக்குறீங்க, எல்ஆருக்கு போகுது. எல்ஆர் அடிச்சு என்டர் கொடுக்குறீங்க, ஃபேட்டுக்கு போயிடும். ஃபேட் அடிச்சோன்னே இந்த எஸ்என்எஃப் கால்குலேட் பண்ணிக்கும், 1 லிட்டர் விலை கால்குலேட் பண்ணிக்கும், தொகையும் கால்குலேட் பண்ணிக்கும். இதில் இன்னும் சில சொசைட்டிகளில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பைசா வாங்கும்போது 10 பைசா ரவுண்ட் ஆஃப்ல தான் மேக்ஸிமம் வச்சிருப்பாங்க. ஸோ இங்கே 10 பைசா ரவுண்ட் ஆஃப்ல இருந்துச்சுன்னா இந்த மாதிரி 90 20ன்னு இப்படியெல்லாம் வரும். இதே 5 பைசா முழுமை இல்லை ஒரு ரூபா ரவுண்ட் ஆஃப் முழுமை வேண்டாம்னா எக்ஸாக்டாக என்ன வருமோ அதை அப்படியே கொடுத்துரும். முழுமை வேண்டாம்னு கொடுத்துட்டான். ஸோ 2 1 27 4 2. ஸோ 3 ரூபா 20 91 பைசானா அதே 32 ரூபா 91 பைசானா அதே 32 ரூபா 91 பைசா தான் இங்கே போகும். ஸோ ரவுண்ட் ஆஃப் பொறுத்தளவில் ரவுண்ட் ஆஃபே பண்ண வேண்டாம் அப்படின்னா அந்த செட்டிங்கெல்லாம் இங்கே பண்ணிக்கலாம். எங்கன்னா ஜென்ரல் செட்டிங். இன்னும் சிலர் பால் வாங்கும்போது ரவுண்ட் ஆஃப் இல்லாமல் பண்ணிட்டு பட்டுவாடாவை மட்டும் 10 பைசாவோ 1 ரூபாயோ ரவுண்ட் ஆஃப் பண்ணுவாங்க. அப்போ ஒவ்வொரு நேரமும் ரவுண்ட் ஆஃப் ஆகாமல் மொத்தத்துக்கு 10 நாளைக்கு சேர்ந்து ஒரே ரவுண்ட் ஆஃப் ஆகும்போது சொசைட்டிக்கு நிறைய அந்த அமௌண்ட் வந்து வேரியேஷன் வராது கொள்முதலுக்கும் பட்டுவாடாக்கும். அதனால எப்படி வேணுமோ நீங்கள் ரவுண்ட் ஆஃப் எல்லாம் நீங்களே செட் பண்ணிக்கலாம். நம்ம சாஃப்ட்வேர் பொறுத்தளவில் 10 பைசா ரவுண்ட் ஆஃப் இருக்குது, 1 ரூபா ரவுண்ட் ஆஃப் இருக்குது, 50 பைசா இருக்குது, ரவுண்ட் ஆஃபே பண்ண வேண்டாம்னாலும் இருக்குது. இதெல்லாம் இங்கே தசம அமைப்புன்னு இருக்குது, இதில் போய் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், இங்கே எல்ஆர் ஃபேட் சொல்லிட்டேன் நான். இங்கே ஃபேட் எஸ்என்எஃப்னு மாற்றிட்டேன்னா இங்கே போய் ஃபேட் எஸ்என்எஃப்ல டிக் இருக்குது, இங்கே போய் 3ன்னு அடிக்கிறீங்க, 1 லிட்டர் அழகாக ஃபேட்டுக்கே போய் நின்றும். 41 அடிச்சு என்டர் கொடுத்தா 4.1 மாறிக்கும், 79 அடிச்சு என்டர் கொடுத்தா 7.9 மாறிட்டு அதனுடைய ரேட் இங்கே வந்துடும். இப்போ ரவுண்ட் ஆஃப் பண்ண வேண்டாம்னு சொல்லினால இப்படி வந்திருக்கு. ஓகே, இப்போ இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இந்த கொள்முதல் போடும்போது இப்படியே லைனாக கண்டினியூ மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே ஒவ்வொரு இப்போ கடைசி லைனில் இருக்குது. இப்போ நான் 4ன்னு அடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கீழே இன்னொரு லைன் வந்துடும். 4 8 3 83 கொடுத்தா 8 3 வந்துடும். இப்போ ஒவ்வொரு லைன் அடிக்கும் போதும் அதுக்கு கீழே நியூ லைன் ஒன்று ஆட்டோமேட்டிக்காக புது லைன் ஒன்று ஆட்டோமேட்டிக்காக உருவாக்கும். இதில் இன்னொன்று கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ இந்த பால் வந்து பசும்பாலா எறும்பாலாங்கிறத நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சீன்னு இருந்தால் இதெல்லாம் கவு மில்க், பீன்னு இருந்தால் எல்லாம் பஃபலோ மில்க். இந்த பஃபலோ மில்கில் இந்த பஃபலோவிலேருந்து இதை கவு மில்காக மாற்றணும்னா என்ன பண்ணுறோம், இந்த லைனில் வச்சுட்டு F11ங்கிற கீ அமுத்துனீங்கன்னா போதும் கீபோர்டில், அதுவே பஃபலோலேருந்து கவு மில்க்குக்கு மாறிக்கும். இதே இந்த லைன் 1ங்கிற இந்த மெம்பரும் பஃபலோலேருந்து வேண்டாம்னா F11 கொடுத்தா போதும். அப்படியே எந்த லைன் எல்லாம் வேண்டாமோ F11 கொடுத்துங்க. அல்லது ஒரு முறை மாற்றிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கன்டினியூ போட்டிங்கன்னா எல்லாம் பஃபலோலேருந்து கவுலேருந்து பஃபலோவுக்கும் பஃபலோலேருந்து கவுக்கும் மாறிக்கும். ஓகே, சரி, இப்போ சீன் இருக்குது, இப்படியே என்ட்ரி போட்டே வரோம். இப்போ 5னா 5ன்னு அடிக்கிறீங்க. இப்போ வந்து கவு மில்கே தான் இருக்குது. 4 2 8 1ன்னு கொடுக்குறீங்க. ஸோ கவு மில்கே வருது. இந்த கீழே இந்த போட போகிற சாம்பிள் வந்து எருமை பால் அப்படின்னா F11 கொடுத்துட்டீங்கன்னா இங்கே ஆட்டோமேட்டிக்காக பின்னு மாறிக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்க, 6 6 என்டர் 1 4 3 8 1ன்னு கொடுத்தா அது வந்துடும்.